Defending champions Haryana Steelers ஒரு பக்கம், Tamil Thalaivas மறுபக்கம்.
போனஸ் இல்லைங்க, அதனால டீப்பா போகணும், அவுட் ஆக மாட்டாரு. பிடிச்சு போடுங்க. இப்படி இல்லைங்க, இப்படி பிடிக்க கூடாதுங்க. எங்க அந்த பக்கம் வரும்போது பிடிச்சா கூட பரவாயில்ல, ஆப்போசிட் சைடுல போய் பிடிக்க போனாரு சுரேஷ். அதே மாதிரி லெஃப்ட் ரைடர் பாடிலாம் அப்படி இருக்குது.
அந்த மேட்ச் தான் இப்போ எல்லாரோட மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மேட்ச் பார்த்து மாட்டிட்டாரு ரோஹித் பெனிவால். ஒரு போனஸ் எடுத்திருக்கார். ஆனா ஆட்டம் ஆரம்பிச்சு 5 நிமிஷத்துக்குள்ளேயே முதல் ஆல் அவுட் நிகழ்த்தி டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் ஒரு மிகப்பெரிய லீட். இதுல அவங்களுக்கு பாயிண்ட் எடுத்தாகன்ற கட்டாயம். இது ஒரு அல்ட்ராடெக் டூ ஆர் டை ரேட். செமையான டேஷ். ஹிமான்ஷு லெஃப்ட்ல இருந்து மோடி வந்தார். டேஷ் பண்ணி வினய பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
இவரை உட்கார வைக்கணும். அவங்களும் ரெண்டு ரைடர்ஸோட ஆடுறாங்க. வினய உட்கார வைக்கணும். அருமைங்க, அழகுங்க. இதுதான் குயிக்கா ஆல் அவுட் செய்யுங்க இந்த ஆஃப் டயத்துக்குள்ளார.
இல்ல அப்படி இருந்ததுன்னா 2 பாயிண்ட் வந்திருக்கணுமே. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு டச்சுக்கு அப்புறம் தானே அந்த ஷார்ட் புல்லிங் நடந்தது சிவம் பட்டாரே கிட்ட இருந்து. இங்க வாவ், இதுதாங்க நம்பிக்கை, இதுதான் எழுச்சி. சிவம் பட்டாரே அல்ட்ராடெக் டூ ஆர் டை, போனஸ் கிடையாது. பிரஷர் சிவம் பட்டாரே மேல, அதை மட்டும் மறந்துடும். நம்ம அருள் நந்த பாபு அங்க கார்னர்ல நிக்கிறாரு. சிவம் வர்சஸ் அருள் நந்த பாபு. அருள் நந்த பாபு 1, சிவம் 0.
எதுக்கு தாங்க கொண்டு வந்தாங்க பாபுவை?
தமிழ் வீரர் தமிழ் தலைவாசுக்காக. ஆனா அந்த பக்கம் டாக்கிளுக்கு ட்ரை பண்ணி அந்த பாயிண்டை இழக்கிறாரு நிதேஷ். டூ ஆர் டை இது. எங்க அருள் நந்த பாபு நேத்துக்கும் போனாரு. அதாவது ஒரு டூ ஆர் டைல அருள் நந்த பாபு வராருன்னா நீங்க ரேடர் மேல எந்த ரேடர் மேலயும் நம்பிக்கை இல்லைன்றது ஒரு மெசேஜ். அது நோ டச்கான ட்ரை, ஒரு மேஜிக் கொண்டு வருவாரா? எஸ், கொண்டு வந்திருக்காரு மக்களே. ஒரு திருப்பு முனை. அருள் நந்த பாபு எங்கிற டிஃபெண்டர் முழுசா ரேடரா மாறின காட்சி. அலசி பாக்குறாரு, ரைட் லெப்ட் ராணுக்கு துண்டா நிக்கிறார். அருள் நந்த பாபு 2, வினய் 0.
இப்ப மயங்க் அவுட்டுங்க. வேணா பாருங்க, இந்த ரைட்ல அவுட்டுங்க. அவரு பேக் ஹோல் பண்றாரு. ஐயோ, ஒன்னா ரெண்டா போனஸ் கேக்குறாங்க.
போனஸ் இருக்குன்னா மல்டிபிள் பாயிண்ட். 5 நிமிஷம் பாக்கி இந்த ஆட்டம் முடிய. 9 பாயிண்ட் வித்தியாசம் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு சாதகமா இருக்கிற இந்த சமயத்துல அர்ஜுன் தேஷ்வால் துள்ளி குதிச்சு பல புள்ளிகளோடு போறார். 2 புள்ளிகள் அப்படின்றது ரெஃபரியோட டிசிஷன். இந்த ஒரு ரேட்ல ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடுறாங்க. இன்டென்ட் தெரியுது. எஸ், அந்த கடைசி டாக்கிள்ல தமிழ் தலைவாசுக்கு வெற்றி. இதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இனி வரப்போற போட்டிகள்ல இந்த மாதிரியான என்கரேஜ்மெண்ட் தேவை. எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் தமிழ் தலைவாசால சண்டை செய்ய முடியும், ஆட்டத்துல வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை இந்த ஆட்டத்துல கொடுத்திருக்காங்க. பாருங்க, மன்பிரீத்தோட எக்ஸ்பிரஷனும் அதுதான் சொல்லுது.